சார், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ போற இடம் ரொம்ப கூட்டமா இருக்கும். அதனால நீங்க தொலைஞ்சு போயிடாதுங்க, எங்க பின்னாடி வரணும்.
சார், அது என்ன இடம்?
நம்ம இங்க கொச்சில உள்ள ஒரு ஃபேவரட் ஸ்ட்ரீட்டுக்கு நம்ம ஷாப்பிங் பண்ண போறோம். அதுக்கப்புறம் நேரா வீட்டுக்கு தான். ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். ரெண்டு ரெண்டு பேரை கை பிடிச்சி போகணும், சரியா?
Okay sir. Sir பாத்தீங்களா, என்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கு. பிள்ளைங்களை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க.
ஆ ஓகே டீச்சர், நான் பசங்க கூட போறேன், நீங்க பொண்ணுங்க கூட போங்க.
அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமா சொல்லுங்க, காசு எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு. இங்க நிறைய திருடங்க இருப்பாங்க, அவ்வளவு கூட்டம் வருதல்ல, நம்ம தான் பிள்ளைங்களை பாதுகாக்கணும்.
கண்டிப்பா டீச்சர், அப்படியே பண்றேன்.
எந்த வளையல் எடுக்கனே தெரியல, என்னம்மா இருக்கு பாரா. ஆமா மௌலி, நம்ம கிட்ட இருக்க எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் அங்க வளையல் இருக்கு. இந்த கடையை தூக்கிட்டு நம்ம பெட்ரூம்ல வச்சுட்டோம்னு வச்சுக்கையா, அப்போ நம்ம எல்லா ட்ரெஸ்க்கும் இதுக்கு மேட்சா போடலாம்.
இந்த ப்ளூ கலர் அழகா இருக்குல்ல?
இப்போ நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கும். ஆமா லுத்துஃபியா, ஒன்னு எடு.
எடுக்கலாம், ஆனா ரேட்டு ஜாஸ்தியான்னு தோணுது.
அக்கா அக்கா, அந்த ப்ளூ கலர் வளையலோட ரேட் என்ன?
One fifty.
One ஃபிஃப்டியா?
பாத்தீங்களா, ரேட் அதிகம்தான்.
இதுக்கு அழகா ஸ்டோன் வச்சு ரேட்டு கூடுதலா எடுத்துட்டு போலாம் பாத்தியா? வாசுகி, அது நல்லா இல்ல பாரு.
என்கிட்ட இதே மாதிரி Dress இருக்கு.
மௌலி, அவங்க பாக்குற ஏரியா பாரு, ஸ்டோன் வச்ச வளையலா இருக்கு. வா நம்மளும் அங்க போய் பார்க்கலாம். வாவ், எவ்வளவு பெரிய வளையல். நம்ம இதுல ரெண்டு வளையல் போட்டா கை ஃபுல்லா நிறைஞ்சிரும். ஆமா
கனி, இந்த ப்ளூ எப்படி இருக்கு? இந்த ப்ளூ
அழகா இருக்கு. அதுல இன்னொரு வளையலா இருக்கா?
இல்ல, ஒண்ணுதான் இருக்கு.
அப்படியா? நம்ம மூணு பேரும் மேட்சா வளையல் எடுப்போமா? ஆ, ஆனா இதுல எல்லா வளையலும் சிங்கிளா தானே இருக்கு.
இங்க பாருங்க, இந்த வளையல் அழகா இருக்கு.
ஆமா, நிறைய இருக்கு. நம்ம அப்போ அதுல ஒரு வளையல் எடுப்போமா? அப்போ மொத்தம் மூணு வளையல் வேணும். அங்க பாரா, நம்மளும் மேட்சா போடுவோமே. மௌலி எல்லாரும் மேட்சா போடுறாங்க.
அப்போ கிரீன் கலர் எடுப்போமா? கிரீன் கலர் வளையல் நிறைய இருக்கு.
இந்த கிரீன் எடுப்போம்.
அவங்க ரெண்டு பேரும் கிரீன் எடுக்காங்க.
அக்கா, எங்களுக்கு மேல இருக்க அந்த ரெட் கலர் வளையல் வேணும். ஒண்ணு எவ்வளோ?
ஃபிஃப்டி.
ஒரு வளையல் ஃபிஃப்டியா? அப்போ ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுக்கவா, ரெண்டு ரெண்டு எடுப்போமா? ஒன்னு ஒண்ணு போதும், மொத்தமே நாலு வளையல் தான் இருக்கு பாரு. எங்களுக்கு த்ரீ பேங்கிள்ஸ் தாங்க.
சிங்கிளா டபுள்?
சிங்கிள்.
அக்கா, எங்களுக்கு கிரீன் கலர் வளையல் தாங்க. Okay okay.
இந்த கடையை பார்க்க மும்பை கடை மாதிரியே இருக்கு.
நீ மும்பைக்கு போயிருக்கியா?
ஆமா, சின்ன வயசுல ரெண்டு வாட்டி போயிருக்கேன்.
One fifty hundred.
வளையல் வாங்கிட்டோம், இப்போ பாசி வாங்குவோமா?
பாசி மாடல் வேண்டாம், செயின் மாடல் எடுக்கலாம். நான் இப்போ தான் பாசி மாடல் எடுத்தேன்.
லுத்துஃபியா, நீ உன் தங்கச்சி கேடு, அல்மாக்கு பாசி மாலை போடலாம்ல? ஆமா.
ம் சரி, அப்போ நான் என் தங்கச்சிக்கு எடுக்கேன், எனக்கு வேண்டாம்.
எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு பாரா. ரெட் கலர் ட்ரெஸ்க்கு ஒயிட் கலர், எல்லோ கலர் எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்சா இருக்கும். நம்ம இப்போ ரெட் கலர் பேங்கிள் தானே வாங்கியிருக்கோம். எனக்கு நான் ரெட் கலர் பார்க்க போறேன். ஐயே கவிதா, அதுக்கும் இது சூப்பரா இருக்கும், என்ன நம்பா?
ஆமா சூப்பரா இருக்கும், நானும் அதுல ஒன்று தான் வாங்க போறேன்.
அப்போ எனக்கும் அதுல ஒண்ணு ஓகே தான். அண்ணா அண்ணா அங்க வாங்க.
எந்த மாடல் இயரிங்ஸ் பார்க்குறீங்க? ஸ்டட் மாடலா இல்லைன்னா ஜிமிக்கியா?
வாசுகி, நம்ம வளையலுக்கு மேட்சா பாப்போமா?
என்கிட்ட ஏற்கனவே கிரீன் கலர் கம்மல் நிறைய இருக்கு. நான் சும்மா ஸ்டட் மாடல் பார்க்க போறேன். அந்த ஒயிட் அழகா இருக்கு பாரு.
இதா?
இல்ல இல்ல, அந்த ஸ்டோன் வச்சிருக்கல அது அடுத்தது.
இதா?
ஆ அதே தான், நல்லா இருக்குல்ல? நீயும் இதை மாதிரி ஒன்று எடு.
அக்கா, எங்களுக்கு அதுல ரெண்டு கம்மல்.
ஒரு ஜோடி ஐம்பது ரூபா, சரியா? டோட்டலாக ஹண்ட்ரட்.
ஐம்பது ரூபாவா?
ஐம்பது ரூபானா கம்மி, நம்ம ஊர்ல இதெல்லாம் நூறு ரூபா தெரியுமா? இந்த கம்மல் நீ எல்லா ட்ரெஸ்க்கும் போடலாம் தெரியுமா, சூப்பரா இருக்கும்.
என்கிட்ட ஒயிட் கலர் கவுன் இருக்குன்னா அதுக்கு போட போறேன். ஒரே கன்ஃபியூஸா இருக்குல்ல, நிறைய கம்மல் பார்த்ததும் எது எடுக்கணும்னே தெரியல. எனக்கும் தான். அங்க பாரு, வாசுகிலாம் ஸ்டட் மாடல் எடுக்கிறா. என் ஃபேஸுக்கு தொங்குற மாதிரி கம்மல் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
பாப்பா, எந்த ஊர் நீங்கள்?
கன்னியாகுமரி.
அப்படியா, ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்களோ?
ஆமாக்கா. கவிதா, ஒரு சைடு கம்மல் சில்வரும் இன்னொரு சைடு பிளாக்கும் இருக்கு பாரு, அது எடுப்போமா? வித்தியாசமா இருக்குல்ல. எங்க இருக்கு?
உன் ஃப்ரெண்டு சொல்கிறது இந்த கம்மல்.
ஆ அதேதான்.
ஒரு ஜோடி ஃபிஃப்டீனு, டோட்டலாக ஹண்ட்ரட்.
மௌலி நல்லா இருக்குமா? வீட்டுல திட்ட மாட்டாங்களா? சும்மா ஒருக்க எடுப்போமே. இப்போ நிறைய பேர் இதே மாடல்ல தான் கம்மல் போடுறாங்க தெரியுமா? ஒரு சைடு காதும் இன்னொரு சைடு காதும் வித்தியாசமா இருக்கும்.
மௌலி இப்போ அந்த கம்மல் எடுக்கால, ஆனா கவிதா எடுக்க மாட்டா பாரான்.
ஆ மௌலி, எனக்கு வேண்டாம், எங்க அம்மா திட்டுவாங்க. அதுல தனியா கூட அந்த கருப்பு கலர் இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ, அதே மாதிரி தனியாக கூட பிளாக் கலர் இயரிங்ஸ் இருக்குது, அது பார்க்குறீங்களா?
ஆ சரிக்கா, அதை காமிங்க.
எந்த மாடலில் கேட்குறா?
எனக்கு தெரியல, என் தங்கச்சி இருக்கால, அவ தான் வாங்கிட்டு வர சொன்னா. எனக்கு செலக்ட் பண்ண தெரியலையே.
அப்போ தங்கச்சிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, இல்லைன்னா வீடியோ கால் பண்ணி கேளு.
இல்ல இல்ல, எங்க வீட்ல பட்டன் ஃபோன் தான் இருக்கு.
அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் கூப்பிட்டு கேளு.
Okay aunty. லுத்துஃபியா, லுத்துஃபியா.
என்ன சதீஷ்?
இம்மா, உன் ஃப்ரெண்டு அவன் தங்கச்சிக்கு கம்மல் எடுக்கணும், என்ன கம்மல் செலக்ட் பண்ண தெரியல. நீ அவ தங்கச்சிக்கு ஒரு நல்ல கம்மல் பார்த்து எடுத்து கொடு.
ம் ஆமா லுத்துஃபியா, என் தங்கச்சிக்கு என்ன கலர் நல்லா இருக்கும்னு பாரு.
கொஞ்சம் நீ தள்ளு.
ம், இந்த கம்மல் எப்படி இருக்கு? இந்த ப்ளூ கலர் நல்லா இருக்குல்ல?
ஆ ஆமா, நல்லா இருக்கு. அப்போ நான் அதே எடுக்கிறேன்.
அந்த ப்ளூ கலர் நூறுரூபா சரியா?
Okay aunty. லுத்துஃபியா, ரொம்ப thanks. Okay.
இருக்கட்டும். அம்மா, நீ உன் தங்கச்சிக்கு போட்டோ எடுத்து கேட்கலாம்ல?
அவகிட்ட ஃபோன் இல்ல, வீட்ல பட்டன் ஃபோன் தான் இருக்கா, அதனால என்னால அனுப்ப முடியல.
ஓ அப்படியா?
லுத்துஃபியா வாரியா, நாங்க செருப்பு பார்க்க போறோம்.
இதுல இருந்து நீங்க எது எடுத்தாலும் நூறு ரூபாய் தான்.
அவ்வளவுதானா? அண்ணா உழைக்குமா? அம்மா மழை நேரம்லாம் போட்டு போலாமா ஸ்கூலுக்கு?
எப்பவுமே போட முடியாது. உங்களுக்கு தேவைப்படுற நேரம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சை வாங்கி போடலாம்.
நம்ம அப்போ ரெட் கலரே எடுப்போமா? எல்லாமே ரெட் கலர்ல தானே எடுத்திருக்கோம்.
ஆ அப்ப ரெட் கலர் செருப்பு எங்க இருக்குன்னு பாருங்க.
இதுல ஒண்ணு இருக்கு.
எனக்கு அந்த ரெட் கலர் விட ப்ளூ கலர் தான் கண்ணை உறுத்திட்டே இருக்கு. ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆ நானும் தான் அதான் நினைச்சேன். இல்லைன்னா பிளாக் கலர் எடுக்கணும். லுத்துஃபியா உனக்கு?
நீங்க எதை மேட்சா எடுக்கிறீங்களோ நானும் அதான் மேட்சா எடுக்கேன்.
ப்ளூ எடுப்போமா? ஆ எனக்கும் ஓகே தான்.
அண்ணா, ப்ளூ கலர் ஸ்லிப்பர் வந்து மூணுன்னா வேணும்.
மூணு இல்லையே, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு ரெண்டு தான் இருக்கான்.
நான் அப்போ வந்து பிளாக் கலர் எடுக்கேன். எனக்கு பிளாக்கும் பிடிச்சிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ப்ளூ எடுங்க.
அப்போ ஒரு பிளாக்கு ரெண்டு ப்ளூ அதானே?
ஆமா அண்ணா.
முந்நூறு ரூபாய். இங்க வாங்க, பார்சல் பேக் பண்ணி தாரேன்.
இந்த கோல்டு அழகா இருக்குல்ல?
ஆமா வாசுகி, அதுல ஒண்ணு எடுப்போமா, சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு கோல்டு கலர் தான் வேணுமோ?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் மேட்சா எடுப்போம்.
என்ன பாக்குறீங்க? எது எடுத்தாலும் நூறு ரூபாய்.
அண்ணா, அந்த கோல்டு கலர் ஸ்லிப்பர் எவ்வளோ?
நூற்றி இருபது ரூபா.
நீங்க தானே எது எடுத்தாலும் நூறு ரூபான்னு சொன்னீங்க, இப்போ நூற்றி இருபது ரூபாவா?
ஆ, அந்த செருப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல கோல்டு கலர் இருக்குல்ல, அது கொஞ்சம் ரேட் அதிகம்.
இப்போ என்ன பண்ண?
இருக்கட்டும், இருபது ரூபாய் தானே அதிகம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணா, எங்களுக்கு அது ஓகே தான்.
ஓகேம்மா, நான் பில் போட்டு தாரேன்.
ஒரு கிலோ ஜாங்கிரியா? ஒரு கிலோ ஜாங்கிரி எதுக்குல்ல?
எங்க அக்காவுக்கு நான் ஒண்ணுமே வாங்கல, வேற என்ன வாங்கிட்டு வந்தா கேட்பா. அவளுக்கு ஜாங்கிரினா ரொம்ப பிடிக்கும், அது வேணா ஒரு கிலோ வாங்குவோம்.
எனக்கு வேண்டாம், நான் அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல அதை எடுக்க போறேன்.
இந்த ஸ்வீட்டா?
ஆ அதே தான். ம் இந்த ஸ்வீட் ரொம்ப அழகா இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்டிருக்கேன்.
என்னாச்சு, கிளம்புவோமா? எல்லாம் வாங்கிட்டீங்களா?
சார், எங்களுக்கு எந்த ஸ்வீட் எடுக்கணும்னே தெரியல.
ஸ்வீட் எடுக்கிறதுலயும் குழப்பமா? எல்லாத்துலயும் ஒரு ஸ்வீட்டை போட சொல்லி ஒரு கிலோவா வாங்கிட்டு போங்க.
ஆமா, இது சூப்பர் ஐடியா. எப்படின்னா எல்லா ஸ்வீட்டும் வந்துடும் ஒரு பெரிய பாக்ஸ்ல. சார், எனக்கும் அது ஓகே தான்.
எனக்கும் தான்.
அப்போ நாலு பார்சல் பண்ண சொல்லி, காசு இருக்குல்ல?
ஆமா சார்.
ம்.
இங்க உள்ள ஸ்வீட்லாம் விலை அதிகமா இருக்கும், ஆனாலும் உங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு வாங்குங்க. டீச்சர், அந்த பால்கோவா எவ்வளோ? இருமா, நான் கேட்டுட்டு வரேன். மௌலி, இந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கல இந்த ஸ்வீட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது வாங்குமா? அது மட்டுமே ஃபுல்லாவா? ஆமா. இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம், நான் எல்லாத்துலயும் ஒன்னொன்னு வாங்க போறேன். நீ வேணா இப்படி பண்ணு, அதுல மட்டும் ஒரு அஞ்சு வாங்கிக்க, வேற எல்லாத்துலயும் ஒன்னொன்னு வாங்கிரு.
அண்ணா, அந்த கண்ணாடி பாக்ஸ்க்குள்ள ஒயிட் கலர்ல வச்சிருக்காங்கல்ல, எல்லோ கலர் பக்கத்துல.
இதுவா?
ஆமா அதேதான், கல் மாதிரி இருக்கா, ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம அது மட்டும் வாங்குவோமா?
ஆ, என்னம்மா பாத்தீங்களா?
டீச்சர், எங்களுக்கு அந்த ஒயிட் கலர் அந்த பம்கின்ல செஞ்சது போதும்.
உங்களுக்கு இதுல இருக்க எல்லா ஸ்வீட்லயும் ஒன்னொன்னு. சரிம்மா, நீங்க காசு தந்துட்டு போங்க, நான் வாங்கிட்டு வரேன். இப்போ நீங்க பஸ்ல போய் ஏறி உட்காருங்க. வாங்க, பஸ்ல போய் உட்காருவோம்.
சார், students கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
Kavin,
Yes sir.
Saravanan, Sathish,
Yes sir.
Yes sir.
Daniel, Vasuki,
Yes sir. Yes sir.
Luthufiya, Mouli,
Yes sir.
Yes sir.
Kavitha.
Yes sir.
Good. உங்க எல்லாருக்கும் டூர் ரொம்ப பிடிச்சிருந்தா?
ஆமா
ம் நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். உங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி நைட்டு ஏழு மணிக்கு ஸ்கூல் முன்னாடி வர சொல்லி உங்களை கூட்டிட்டு போக சொல்லுங்க.
சார், ஏழு மணிக்கே ஊருக்கு போயிடலாமோ?
ஆமாமா, ஏழு மணிக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம்.
கவிதா, என் ஃபோன்ல சார்ஜ் இல்ல, நீ உங்க அம்மாட்ட பேசிட்டு எனக்கு கொஞ்சம் தா. ஆ ஓகே மௌலி.
லுத்துஃபியா, உனக்கு என்னெல்லாம் வாங்கினா?
எனக்கு ஸ்வீட்டு, கம்மல், வளையல், அப்புறம் செயின் வாங்கினேன்.
அப்படியா, சரி சரி. பாட்டிக்கும் தங்கச்சிக்கும்?
தங்கச்சிக்கு செயின் வாங்கினேன், பாட்டி எல்லாருக்கும் சேர்த்து ஸ்வீட்டு. அப்புறம் ஒரு ப்ளூ கலர்ல ஸ்லிப்பர் எடுத்தேன்.
சூப்பர்மா, டூர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா?
ஆமா டீச்சர், ரொம்ப பிடிச்சிருந்து, அழகா இருந்து. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.